ஏ சின்ன புள்ள சீக்கிரம் வாடி, மழை வருது. அங்க என்ன பண்ணிட்டு இருக்கற?
ஏ நில்லுடி, ஒரு டான்ஸ் ஆடிட்டு வர்றேன். அதுக்குள்ள ஏண்டி அந்த அக்கா மாதிரியே நீ அவசரமா இப்படி ஓடுற?
ஏ வா சின்ன புள்ள, ஏற்கனவே எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இருக்குடி. இதுல வேற மழையில என்ன டான்ஸ் ஆட சொல்ற? வா வா, நான் நல்லா ஒன்றும் ஆடல, நீயும் வா சீக்கிரமா.
நீ ஆடலைன்னா ஓடுடி, நான் ஆடிட்டு வர்றேன்.
ஏ என்னடி பஞ்சாயத்து, சீக்கிரம் வாங்கடி. மழை வேற பிடிச்சிருச்சு, நல்லா வசையா வருதாட்டு இருக்குது. இப்ப நீனு ஒரு தாடிட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. சீக்கிரம் வா சின்ன புள்ள.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்கிறது, இதயம் பறக்குது. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்கிறதே, என் மேனியில் ஆடிய மேய்ச்ச துளிகள் நதியாய் போகிறதே.
ஏ அவ என்னடி பண்ணிட்டு இருக்கிறா? அங்க நின்னு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறா. வாங்கடி, இல்லாட்டி வரலான்னா நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். அக்கா நடக்க நம்ம போலாம், அவ என்னமோ பண்ணிட்டு வரட்டும்.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது, என் மேனியில் ஆடிய மேய்ச்ச துளிகள் நதியாய் போகிறதே.
ஏ சின்ன புள்ள வந்து தொலைடி சீக்கிரம்.
ஆ வர வர, உங்களுக்கெல்லாம் எதையுமே ரசிக்கவே தெரியல. சரி இரு வரேன். மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது.
அப்பா நான் வீட்டுக்கு போயிட்டு வரப்பா, வேலை முடிஞ்சிருச்சுல, இங்க மழையில என்ன வேலை செய்யறது? அதனால நான் வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு போவையாமாடா? மழை கொஞ்சம் நிக்கட்டும். மழையில எப்படி வண்டி ஓட்டிட்டு போயிருவியா? ரோடெல்லாம் கொஞ்சம் தனியா இருக்கிற மாதிரி இருக்குடா. மழை வேற கொஞ்சம் விசையா வர மாதிரி இருக்குது. சித்த நேரம் இரு, மழை நிக்கட்டும், அப்புறம் போவியாமா?
அட பாங்கப்பா, நீங்க வேற மழை ஸ்பீடா வந்துருச்சுன்னா அப்புறம் தோட்டத்துக்குள்ள எல்லாம் போற வழியெல்லாம் தண்ணி நிக்கும். கொஞ்சம் கம்மியா வரப்பவே நான் சீக்கிரமா போயிடுறேன் வீட்டுக்கு. அம்மா நீங்களும் வாங்க பேசாம. இப்போ என்ன பண்ண போறீங்க?
இல்ல இல்ல, நீ பார்த்து போ. எனக்கு கொஞ்சம் மழை நின்னதுக்கு அப்புறம் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குடா. தண்ணியெல்லாம் கொஞ்சம் மாத்தி விட வேண்டியதா இருக்கும். இல்லாட்டி வயக்காடு பூரா தண்ணி நிறைஞ்சிரும். சரி நீ பார்த்து போ. நான் அப்புறம் வேலை முடிச்சுட்டு மழை நின்னதுக்கு அப்புறம் சாயங்காலம் வரேன், சரியா?
ஏப்பா பேசாம வர வேண்டியதுதானே?
இல்ல இல்ல, நான் வந்துட்டு அப்புறம் இங்க யார் வேலை செய்வா? சரி சரி, நீ பார்த்து போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. வழியில் அங்கேயும் இங்கேயும் நின்றுட்டு இருக்காதா. பசங்களை யாரையாச்சும் பார்த்து பேசிட்டு மழையில் நிற்காதா. நேரம் வீட்டுக்கு தான் போகணும், சரியா? போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
ஆ சரிப்பா.
தம்பி பார்த்து போடா.
ஆ சரிப்பா, நான் என்ன சின்ன குழந்தையா? அதெல்லாம் நான் பார்த்து பத்திரமா போய்க்குவேன். நீங்க மழையில நனையாம போய் அங்க சாலைக்குள்ளேயே இருங்க போங்க.
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிறேன், நீ பார்த்து போ.
ஆ சரிங்கப்பா.
ராமண்ணா என்னென்ன பண்றீங்க? கொடுங்கண்ணா, நான் வாய்க்கா தண்ணி வெட்டி விட்றேன். மாரியப்பா, இது வாய்க்கா தண்ணியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் மழையை வெட்டி விட்டுறேன். நீ கொஞ்சம் இது போர் மட்டும் ஆஃப் பண்ணிட்டு வந்திருப்பா. நான் அப்படியே போட்டு விட்டேன்னா அது சரி, அது மறந்துட்டு நாட்டிருக்குது. இப்போ பார்த்து சட்டுன்னு மழை வந்துருச்சு. இப்போ அது கொஞ்சம் ஆஃப் பண்ணியிருப்பா. ஐயோ அப்படியாண்ணா, சரி சரி, நான் இதை போய் உடனே ஆஃப் பண்ணிடுறேண்ணா. என்ன ராமண்ணா, நீங்களும் மழையில தான் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? என்ன வாய்க்கா தண்ணியை வெட்டி விட்டுட்டு இருக்கீங்களா? ஆமா ஜெகா, கூடுண்ணா நான் வெட்டுறேன். இல்லைப்பா இல்லைப்பா, இதை முடிஞ்சது முடிஞ்சது, நானும் எல்லாம் பண்ணிட்டேன். நீயே மழையில நின்னுறா போ, உள்ள போ, அங்கே பம்பு செட் ரூம்லயே போய் நில்லு போ. அதனால என்னன்னா, மழையிலலாம் ஏற்கனவே அப்படியே நினைச்சாச்சு. தோட்டத்தில் அப்புறம் வேலை செஞ்சா திடுதுப்புன்னு மழை வந்து அப்புறம் நனையாமையா இருப்போம். அதுக்கு என்ன? சரி வாங்க, வெட்டியாச்சா என்ன? ஆ இதே தான் முடிஞ்சது ஜெகா, கொஞ்சம் தான்.
ஓ என்ன சோனி, திடீர்னு மழை பிடிச்சிருச்சு? ஆமா குமாரி, ரொம்ப நாள் கழிச்சு மழை வர மாதிரி இருக்குது. நான் கொஞ்ச நேரம் மழையில நனைஞ்சிட்டு வரேன். நல்ல வேளை ரெக்கார்டு நோட்டெல்லாம் உள்ள கொண்டு போய் வச்சுட்டோம். இங்கே தான் உட்காந்து எழுதிடலாம்னு வச்சுட்டு எடுத்துட்டு வந்தேன். பார்த்தா மழை திடீர்னு பிடிச்சிருச்சு. நல்ல வேளை நோட்டு நனையல. இதா இவ ஆரம்பிச்சிட்ட பூமாரி, நீங்க என்ன சொன்னாலும் அவளுக்கு காதுல விழுகாது. வா நம்ம உள்ள போலாம். ஏ மழையை ரசிங்கப்பா, ரசிங்க. ஏன் இப்படி இருக்கீங்க? ம்? சரி சரி, நீ ரசி, நான் போய் அம்மா கிட்ட சொல்றேன். இனி மழை வருது மழை வருது குடி கொண்டு வா மனமே. ஆ சரி சரி, நான் போய் அம்மாவை கொடை கொண்டு வர சொல்றேன். நீ ஆட்டம் போடு மழையில. பூமாரி வா, இவகிட்ட நின்னுட்டு இருக்காத. பேசாம இவ கூட சேர்ந்து நீ ஆட போறியா என்ன? ஐயோ நானா? என்னால எல்லாம் முடியாதுப்பா, எனக்கு சளி பிடிச்சிரும். நான் உள்ள போறேன். ஏ சோனி வரையா இல்லையா? நான் போறேன். போங்க போங்க நீங்க, நான் வர்றேன். ஏ பூமாரி, அவ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாடி, அவ பண்றத பண்ணிட்டு வருவா. நீ வா உள்ள போலாம். மழை வருது மழை வருது குடி கொண்டு வா. ஏ சோனி இப்ப வரையா இல்லையா? இரு அம்மா கிட்ட போய் சொல்றேன். ஐயோ இவளுங்களும் ரசிக்க மாட்டாங்க, ரசிக்கிறவங்களையும் விட மாட்டாங்க. ஒரு என்ஜாய் பண்ண கூடுறாங்களா பாரு. இருடி வர்றேன். ஆ உனக்கு அம்மா கிட்ட சொல்றேன், அம்மா கிட்ட சொல்றேன்ட்டு இரு வரேன். என்னடி நீ அப்பல இருந்து ஓடிட்டு இருக்கிற, இன்னும் இந்த அக்கா வீடே வர மாட்டேங்குது. ஆ வந்துட்டு வந்துட்டு அதெல்லாம் கிட்ட வந்துட்டான். இது என்னக்கா சின்ன பிள்ளை அங்க ஆடிட்டு இருந்தா என்னமோ நமக்கு முன்னாடி அங்க நிக்கிறா. அதானே பாரு, இவ எப்படி வந்தா? நம்ம பின்னாடி தானே இருந்தா. என்னமோ பாக்கா பாருங்க, அவன் நமக்கு முன்னாடி வந்து நிக்கிறா. அட நம்ம நல்ல நேரத்துல தான் வந்திருக்கிற மாட்டிருக்குது. சீதாக்கா பஜ்ஜி போட்டுட்டு இருக்காங்க. சீதாக்கா, ஆ வாங்க நிலா, வா வா மலரே வா. என்ன இப்படி மழையில நனைஞ்சிட்டு வந்திருக்கிறீங்க? ஆமா போங்க, உங்க வீட்டுக்கு வரலான்ட்டு தான் அப்பளவே கிளம்புனா. அது என்னமோ வர வழியில திடீர்னு மழை பிடிச்சிருச்சு. சரி துணியெல்லாம் ஈரமா இருக்குதுன்ட்டு பின்வாசல் வழியா வந்தா இங்க பஜ்ஜி போட்டுட்டு இருக்கிறீங்க. ஆமா ஆமா, சரி இந்தாங்க சாப்பிடுங்க, ஆளுக்கு ரெண்டு. இப்பதான் சூட ஆரம்பிச்சேன். இதான் உட்காருங்க வாங்க. அது இந்த மழை வந்தது இந்த பிள்ளைங்க போய் மழையில தான் நனைஞ்சிட்டு வந்தாங்களாட்டு இருக்குது. குளிர் அடிக்குதுமா, கொஞ்சம் பஜ்ஜி அடிச்சு சுட்டு கொடுமான்னு கேட்டாங்களா. சரி அப்புறம் பார்த்தேன், சரி கொஞ்சம் நாலு வாழைக்காய் கடந்துதான், சரி அதை கொஞ்சம் அறுத்துட்டு கொஞ்சம் பஜ்ஜியாச்சு போடலான்ட்டு போட்டுட்டு இருக்கிறேன். என்ன நிலா, பஜ்ஜி நல்லா இருக்குதா? ஆ நல்லா இருக்குதுக்கா, நல்லா இல்லாம இருக்குமா? இந்த மழைக்கு இந்த பஜ்ஜிக்கும் நல்லா இருக்குது. சூடா நல்லா ஒரு டம்ளர் காப்பி குடிச்சா இன்னும் நல்லா தான் இருக்கும். இந்த பிள்ளைங்கள தான் வைக்க சொல்லியிருக்கிறேன். இந்த பெரியவ தான் போய் காப்பி போட போனேன், போட்டுட்டு வரட்ட அப்புறம் ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிப்பீங்களாமா. சோனி, மாயா, ஆ என்னம்மா சொல்லுங்க. இதே அந்த மலரு சின்ன பிள்ளையெல்லாம் வந்திருக்கிறாங்க. இன்னொரு 4 டம்ளர் எக்ஸ்ட்ரா போடு சாமி காப்பி. ஆ சரிங்கம்மா, ஆனா பால் பத்தாதே. பால் இல்லாட்டி உங்களுக்கு அளவா பால் காப்பி போட்டுட்டு ஒரு 4 டம்ளர் அளவா வர காப்பி வச்சுட்டு வா. ஆ சரிம்மா. பூமாரி வந்தாக்கா என்னக்கா பண்ணிட்டு இருக்கிறா? பூமாரியா அவ ஏதோ ரூம்ல தான் உட்காந்து எழுதிட்டு இருக்கிறா மலரு. ஓ அப்படியாக்கா? ஆமா எழுதணும்னு சொல்லிட்டு தான் வந்தா. சரி சரி எழுதிட்டு எழுதிட்டு. ஏன் மலரு, பூமாரி கூடயே நீ அப்படியே வந்திருக்க வேண்டியது தானே, இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த? இப்ப நான் மழையில நனைஞ்சிட்டு வரேன். ஆமாக்கா, பூமாரி கூட வீட்ல இருந்து கிளம்புனேன். அது பாருங்க வர வழியில இந்த மாசம் சீட்டு காசு வேற இன்னும் கொடுக்காம வச்சிருந்தேனா. சரி அதான் போய் அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன். வழியில வேற இவங்க 2 பேர் இருந்தாங்க. சரி அப்புறம் பேசிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தேன். பார்த்தா மழை சட்டுன்னு பிடிச்சிருச்சு. ஓ அப்படியா, சரி சரி. நானும் இன்னும் பாரு கொடுக்கவே இல்லை மலரு, நாளைக்கு தான் போய் கொடுக்கணும். நானும் இனி கொடுக்கலாம் தான் நினைச்சேன். நீ மழை வேற பிடிச்சிருச்சு, இனி எங்க போறது? நாளைக்கு இழுக்கு போய் கொடுக்க வேண்டியதுதான். நீயே சின்ன புள்ள, இன்னைக்கு என்ன உங்க வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் லீவு தானே? எல்லாம் வீட்டுல விட்டுட்டு எதுக்கு மழையில நனைஞ்சிட்டு இப்படி வந்திருக்கிறீங்க இங்க?
ஆமாம், நீங்கள் வேற ஏக்கா, என்ற புருஷனும் இது அவ புருஷனும் எங்கே வெளியூர் போயிட்டாங்கக்கா, வரக்கு 2 நாள் ஆகும்.
எனது வெளியூருக்கு போயிட்டாங்களா? நீங்க போகலையா அப்போ? நாங்க போறது நாங்க. ஏக்கா நீங்க அவங்க ஏதோ வேலை விஷயமா வெளியே போயிருக்கிறாங்க, எங்களை கூட்டிட்டு போவாங்களே என்ன? அதனால என்னடி, ஏதாவது கூட்டிட்டு போயிட்டு அப்படியே போற ஊர் அப்படியே சுத்தி பார்த்துட்டு வர வேண்டியதுதானே. நீங்க தான் எங்கேயும் போறதில்ல கூட்டிட்டு போறதில்லைன்னு அடிக்கடி ஏதோ பேசி புலம்பிட்டே கிடக்குறீங்களே. அதான் உங்க பிள்ளைங்களை பாத்துக்கிறதுக்கு உங்க மாமியாருங்க இருக்கிறாங்கல்ல, பேசாம நீங்களும் உங்க புருஷன் கூடயே போயிருக்க வேண்டியதுதானே. உங்களுக்கு தோண யோசனை எனக்கு தோணவே இல்லக்கா. நாங்க இதை பத்தி கேட்கவும் இல்ல, நாங்க யோசிக்க கூட இல்ல. யாசன புள்ள உனக்கு ஏதாவது தோணுச்சாடி? என்னடி நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கிறேன், நீ இப்பதான் பஜ்ஜி மும்முரமா தின்னுட்டு இருக்கிற.
ஏண்டி நீ ஒருத்தி, என்ற புருஷன் போனதே எனக்கு தெரியாது, என்கிட்ட சொல்லாம கொள்ளாம அவரே போயிட்டாரு. எனக்கே என் ரத்தம் சொல்லி தான் தெரியும். இதில் போய் என்னை கூட்டிகிட்டு போங்க, நான் எப்படி சொல்கிறது?
என்னடி சின்ன புள்ள சொல்ற, உங்க வீட்டுக்காரர் என்ன உங்ககிட்ட சொல்லாமே வெளியூருக்கு போயிட்டாரா?
ஆடா ஆமாக்கா, அவர் காலையில் எழுப்பி பார்த்தாராமா, நான் தூங்கிட்டேனாமா, அதனால என்கிட்ட சொல்லவே இல்லை அவரு.
ஏன் ஊருக்கு போறத பத்தி முன்னாடியே எதுவும் சொல்லலையா?
அவங்க எங்கே சொல்கிறாங்க, போகிற நேரத்தில் சும்மா சொல்லுவாங்க. இந்த வாட்டி அது கூட சொல்லலை. அப்புறம் எப்படி நாங்களும் வரோன்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்கறது? அப்படியே கேட்டாலும் அவங்க கூட்டிகிட்டே போக மாட்டாங்கக்கா. ஏக்கா கேட்கறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால தான் நாங்களும் அதை பற்றி எதுவும் கண்டுக்கிறதும் இல்லை. ஏண்டி நீலா?
ஆமா ஆமா, அதை சொல்லு பின்ன. நம்ம என்னைக்கு கேட்டு இவங்க என்னைக்கு நம்மளை கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. இந்த சின்ன புள்ள இன்னொரு பஜ்ஜி எடுத்துக்கோ.
சுடுக்கா சுடுக்கா, அப்புறமேல சாப்பிட்டுக்கிறேன். அதுக்குள்ள மாயை காப்பி வச்சுட்டு வரட்டும், அப்புறம் ஒட்டுக்கா சாப்பிட்டுக்கிறேன். ஒரு வாய் பஜ்ஜியும் ஒரு வாய் காப்பியும் குடிச்சாதான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவள் வரட்டும், அப்புறம் எடுத்து சாப்பிட்றேன்.
ஆ சரி சின்ன புள்ள. ஆமா, மழையில எங்க பின்னாடி தானே நீ ஆட்டம் போட்டுட்டு இருந்த, எப்படி எங்களுக்கு முன்னாடி வந்து நின்ன?
ஓ அதுவா, அது நான் உங்கள் பின்னாடியே ஓடி வந்துட்டேன்டி அப்பவே. நீங்கள் என்ன பார்க்கலையா?
என்னமோ தெரியலடி, நீ பின்னாடி தான் வந்துட்டு இருக்கிறான்னு நினைச்சிட்டு நாங்க பாட்டுக்கு அப்படியே பேசிட்டு ஓடி வந்துட்டு இருந்தோம். நீ வந்ததை நாங்க பார்க்கல. ஆமா சின்ன புள்ள, மழையில இப்படி உளுந்தடிச்சு ஓடி வந்திருக்கிறியே, அன்னைக்கு ஏதோ மந்திரிச்சு கொடுத்த எலுமிச்சம் போல கயிறெல்லாம் ஜோப்புலயே வச்சிட்டு இருந்தியே, அதெல்லாம் பத்திரமா வச்சிருக்கிறியா?
ஆ இருக்கா பார்க்குறேன். அது வர வழியில் ஏற்கனவே ஒரு சம்பவம் ஆகி போச்சுக்கா. இருக்கா, இப்போ இதுவும் செக் பண்ணிக்கிறேன். ஐயோ போச்சா, இதுவும் போச்சா? நான் இப்போ என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியலையே.
ஏடி சின்ன புள்ள என்னாச்சு, ஏன் பதற இப்படி?
ஐயோ போச்சுக்கா போச்சு, நான் அவ்வளோதான், இனி என்ற கெதி என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
ஏடி சின்ன புள்ள என்னாச்சு, எதுக்கு இப்படி உளறி கொட்டிட்டு இருக்கிற? ஆமா சின்ன புள்ள ஏன் இப்படி பதற? அதான் எப்ப ஜோப்புல தானே வச்சிட்டு இருப்ப, எலுமிச்சம் பழமும் கயிறும், அதெல்லாம் பத்திரமா தானே இருக்கும். அப்புறம் எதுக்கு இப்படி பதறிட்டு கிடக்குற? அப்புறம் பத்தாவதுக்கு என்னமோ சம்பவம் ஆகி போச்சு அப்படிங்கிற, நான் உன் கூட தானே வந்துட்டு இருந்தேன், அப்பெல்லாம் ஒண்ணும் சொல்லல.
ஆமாக்கா, நானே மறந்துட்டேக்கா. அப்பவே நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சு போச்சு. சரி இன்னொன்று பொண்ணு போனால் ஒன்று இருக்குது இல்லை, அது நம்மளை காப்பாற்றும்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். எங்கேயோ மலையில் ஆடுனதில்ல, அதுவும் எங்கேயோ மிஸ் ஆகி போச்சுக்கா, மிஸ் ஆகி போச்சு.
என்ன சின்ன புள்ள சொல்ற? என்னமோ மிஸ் ஆகி போச்சுங்கிற சம்பவங்கிற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. யார் ஏதோ 21 நாளைக்காச்சும் வச்சிருக்கோன்னு சொல்லியிருக்காங்களடி, அவ்வளவு தூரம் சொல்லி தானே உன்கிட்ட கொடுத்தாங்க. நீ என்னடி இப்படி என்னமோ தொலைச்சிட்டியா, வேற ஏதாச்சும் பண்ணிட்டியா?
ஏண்டி எனக்கு என்னடி பைத்தியமா, நானா போய் தொலைக்கிறதுக்கு? அதுவா தொலைஞ்சு போச்சுடி, தொலைஞ்சு போச்சு.
ஐயோ என்ன சின்ன புள்ள சொல்ற? காளிமாக்கு அவ்வளவு தூரம் சொல்லி கொடுத்தாங்கல்ல, உன்னை கூட்டிட்டு போயல. என்ன சின்ன புள்ள இப்படி பொறுப்பு இல்லாம இப்படி தொலைச்சிட்டு வந்து நிக்கிற?
ஐயோ அக்கா அக்கா எல்லாம் என்ற புருஷனால தான். அந்த ஆள் பாட்டு காலையில சொல்லாம கொள்ளாம வெளியூருக்கு போயிட்டான். நான் அந்த டென்ஷன்ல நான் அப்படியே எங்கள் அண்ணன் வீட்டுக்கு பால் வாங்குறதுக்கு போயிருந்தேன்னா, நான் அது பாலுமே வாங்காம நான் பாட்டுக்கு அப்புறம் எங்கள் அண்ணியே கொண்டு வந்து வீட்டில் போய் கொடுக்குறேன்னு சொல்லி முன்னாடியே போயிட்டாங்களாமா. சரி அங்கே வீட்டுக்கு போய் ஒரு பிரயோஜனம் இல்லை. திரும்பி அங்கே வீட்டுக்கு போகலான்ட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ தான் வழியில் இவ்வளோ பார்த்தேன். இவகிட்ட பேசிட்டு அப்புறம் மறுபடியும் நான் எங்கள் வீட்டுக்கே போயிட்டு இருந்தேன். அப்போ தான் எங்கேயோ எலுமிச்சம் பழம் விழுந்துருச்சாமா. அது கூட நான் கவனிக்காம வீட்டுக்கு போயிட்டேன்.
அப்புறம் என்னாச்சு? வீட்டுக்கு போய் செக் பண்ணி பாத்தியா? அப்ப ஜோப்ல இல்லையா? இதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன், பெட் கடியா வச்சு வச்சிருடின்னு. பெட்லயே வச்சிருந்து அது பாட்டுக்கு அப்படியே இருந்திருக்கும்ல. பெரிய இவ்வளாட்டம் நான் ஜோப்ல பத்திரமா வச்சுக்குவேன்னு சொல்லிட்டு போனையே ஏண்டி?
ஐயோ ஆமாக்கா, உங்கள் பேச்செல்லாம் கேட்காம தப்பு பண்ணிட்டேக்கா, தப்பு பண்ணிட்டேன். நான் வீட்லேயும் போய் செக் பண்ணல, ஒன்றும் பண்ணல. இப்போ வர்ற வழியில் சித்த நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கே தெரிஞ்சுது. அது எங்கள் அத்தைக்கிட்ட சொல்லிட்டு வரலான்ட்டு அங்கே போயிருந்தேன். அப்போ தான் அந்த சுப்பாத்தா பாட்டி அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, காலையில் ஒன்ற ஜோப்புக்குள்ளே இருந்து ஏதோ உளுந்துதுடி, அது பார்த்து ஏதோ எலுமிச்சம்பழம் மாதிரி இருக்குது, உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து உனக்கு காதே கேட்கல, சரி மண்ணில் விழுந்தது எதுக்கு, வேற எலுமிச்சம்பழமாக கிடைக்காதா என்ன அப்படின்னு சொல்லி தூர அக்கறை வீசிட்டண்டி அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நானே ஜோப்புக்குள்ளே பார்த்தா அதுக்கப்புறம் காணும், அது எங்கேயோ தொலைஞ்சு போச்சு. சரி அது போனால் போயிட்டு போகுது, கைராசி இருக்குதே நம்மளை காப்பாற்றும்னு நினச்சேன். இப்போ அதுவும் மலையில் டான்ஸ் ஆடிட்டு இருந்தப்போ எங்கேயோ நழுவி போயிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணட்டும்?
ஐயோ என்ன சின்ன புள்ள இப்படி பண்ணிட்ட? உனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னா நீ எதுக்குடி இதெல்லாம் பண்ணோன்னு? பேசாம ஒன்றரை வாட்டுக்கு நீ எப்பவும் போல இருந்திருக்கலாம்ல. பாரு, உங்க அண்ணி அவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாம் கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் மந்திரிச்சு எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, உனக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி. நீ இப்படி போய் தொலைச்சிருக்கிறியேடி, இப்போ என்ன பண்ண போற?
ஏக்கா நீங்கள் வேற, நான் என்ன நம்பிக்கை இல்லாமையா வாங்கி வச்சேன்? அதெல்லாம் நம்பினேன். அது இருந்தால் எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு தானே நம்பி நான் ஜோப்லேயே வச்சிருந்தேன். இப்போ தொலைஞ்சு போச்சு. இப்போ நானே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறேன். நீங்கள் வேற எதையாவது ஒன்று பேசிட்டு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க. எனக்கு ஒன்றுமே மூளையே வேலை செய்யல போங்க.
உனக்கு என்ன ஐடியா கொடுக்கறது? போ, என்னமோ ஆக போகுது. உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கே பயமா இருக்குது.
ஏ ஏண்டி நீ அப்படி சொல்ற? உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டு நீ எப்படி சொல்ற? நான் என்னடி பண்ணேன்? ஏன் என் கூட பேசுறதுக்கு பயமா இருக்குதுங்கிற?
ஆமா, நீ சொல்ற மாதிரி உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டுனா வந்து பேசலாம், எல்லாம் பழகலாம். ஆனா இப்ப நீ வேற தொலைச்சிட்டாங்கிறியே, ஒரு வேளை அது வந்து உக்குள்ள பூந்துக்குச்சுன்னா அப்புறம் எப்படி எனக்கு தெரியும்? அதுக்கு தான் சொன்னேன்டி.
ஏ என்னடி சொல்ற? நீயே பயப்படுத்தி விடுற. அது வந்து எனக்குள்ள பூந்துக்குமா? ஏண்டி?
ஆமா சின்னப்புலா, நீ எல்லாம் சொல்ற சரிதா. அவங்க அந்த அந்த மாதிரி இடம் தாண்டி, அது வேற உனக்கு வேற அன்னைக்கு அந்த மாதிரி ஆகி போச்சு. இப்ப என்ன பண்றது? அது உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி தானே ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அது வேலை செய்யணும்னு சொல்லி தானே அவங்க எல்லாம் அந்த மாதிரி பண்ணி உனக்கு கிட்ட கொடுத்தாங்க. நீ பத்திரமா வச்சுக்காம இப்படி தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியே சின்னப்புல.
சரி சரி, அப்பனா திரும்பவும் நாளைக்கு போய் மறுபடியும் வாங்கிக்கலாமா? எங்க அண்ணிக்கிட்ட சொல்லி போலாமா திரும்பவும்?
அப்படியெல்லாம் போய் நினைச்ச நேரத்துல எல்லாம் வாங்க முடியாது சின்னப்புல, அதுக்கெல்லாம் ஒரு நேரங்காலம் இருக்குது. இப்பெல்லாம் போனா கிடைக்காதடி.
என்னது அதுவும் கிடைக்காதா? தரமாட்டாங்களா? இப்போ நான் என்னதான் பண்ணுவேன்? எனக்கே ஒண்ணுமே புரியலையே.
அட போ சின்னப்புல, உனக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் கொஞ்சம் கூட பொறுப்பும் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஏன்டா இப்படி இருக்கிறான்னு தெரியல. உங்க அத்தா அப்பப்ப உன்னை திட்டுறது தப்பே இல்ல. போ சின்னப்புல நீ.
என்னக்கா மூணு பேர் சேர்ந்து ஆளாளுக்கு திட்டுறீங்களேக்கா, இப்போ நான் என்னக்கா பண்றது?
இனியெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது சின்னப்புல, நீ பாட்டுக்கு பத்திரமா ஜாக்கிரதையா இரு. வேற என்ன பண்ண முடியும்? ஆமா சின்னப்புல, மலரக்கா சொல்றது சரிதா. நீ கொஞ்ச நாளைக்கு எங்கேயும் அங்கேயும் இங்கேயும் வெளியே வராத சின்னப்புல, பேசாம வீட்லயே இரு.
என்னடி சொல்ற, வீட்லயே இருக்கணுமா?
ஆமா சின்னப்புல, அப்புறம் வேற என்ன பண்றது?
இவன் என்ன இந்த குந்தாணி ஏதாவது ஐடியா குடுடினா என்னை வீட்டுக்குள்ளேயே இருங்குறா.
ஆமா சின்னப்புல, பேசாம நிலா சொல்ற மாதிரி நீ ஒரு 10-20 நாளைக்கு எங்கேயும் வராத, வீட்லயே இரு, சரியா?
என்னக்கா அந்த குந்தாணி சொல்றான்னு சொல்லி நீங்களும் அதே மாதிரி பேசுறீங்க? அவ்வளோ நாள் நான் எப்படிக்கா வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியும்?
வேற என்ன பண்றதுன்னு எங்களுக்கும் ஒண்ணும் தெரியல சின்னப்புல. அது பாரு, நம்ம இப்போ கோயிலுக்கு அதெல்லாம் போயிட்டு வந்து 2-3 நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ளேயே நீ தொலைச்சிட்ட. இப்போ என்ன பண்றது அப்புறம்? பேசாம இல்லாட்டி உங்க அண்ணிக்கிட்டேயே கேளு போ, என்ன பண்றதுன்னு.
ஆமாம், அப்படியாச்சும் கேட்டு பார்க்கணும். எங்கள் அண்ணி வேற என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. நீங்களே இப்படியெல்லாம் திட்டுறீங்க, அவங்க இன்னும் எச்சாதான் திட்ட போகிறாங்க. திட்டுனாலும் பரவாயில்ல, எனக்கு ஏதாவது பாதுகாப்பாக ஏதாவது இருந்தால் போதும். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் அவ்வளோ நாளைக்கெல்லாம் என்னால் வீட்டுக்குள்ளேயெல்லாம் இருக்க முடியாது.
ஏ அவ்வளோ நாளைக்கு இருக்காட்டி பரவாயில்லடி, இன்னும் 1-2 நாளைக்காச்சும் கம்மன் வீட்லயே இரு.
ஏக்கா?
அடியே, இன்னும் நாளைக்கு அமாவாசைடி. நீ பாட்டுக்கு இப்படி சுத்திட்டு கிடக்குற. இன்னைக்கு நைட்டே அமாவாசை தொடங்க போகுது, அதுக்கு தான் சொல்றேன் 2 நாளைக்காச்சும் வீட்டுல அடங்கி இருன்னு. இந்த நேரத்துல அதுகளுக்கெல்லாம் கொஞ்சம் எச்ச சக்தி கிடைச்சிருமாமாடி, அதுக்கு தான் சொல்றேன். ஆமா சின்ன புள்ள, அக்கா சொல்ற மாதிரி அமாவாசை வேற வந்துருச்சுடி. பத்தாதுக்கு என்னமோ கிரகணம் வேற பிடிக்க போகுதாமா. அந்த நேரத்துல எல்லாம் அதுங்களுக்கு நல்லா ஃப்ரீயா சுத்த ஆரம்பிச்சிரும்டி. அது பாட்டுக்கு உன்னை தேடி வந்துட போகுது. அதுக்கு தான் சொல்றது, நீ பேசாம உங்க வீட்லயே இரு.
என்னது அமாவாசையா? அது என்னை தேடி வருமா? என்ன இவங்க எல்லாரும் சேர்த்து நம்மளை இப்படி பயப்படுத்துறாங்க? ஒருவேளை இவங்க சொல்ற மாதிரி அது வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்றது? எனக்கு காப்பி வேண்டாம், பஜ்ஜி வேண்டாக்கா, நான் வீட்டுக்கு போறேன். போய் எங்க அத்தை கிட்ட சொல்றேன். எங்க அத்தை தான் எனக்கு குலசாமியா இருந்து என்னை காப்பாத்தணும். சரிக்கா, நான் இப்பவே எங்க வீட்டுக்கு போறேக்கா.
என்ன இவ இந்த ஓட்டம் ஓடுறா? ரொம்ப பயந்துட்டாளாட்டு இருக்குது. ஆமாக்கா, அவ கொஞ்சம் பயந்துட்டா, பயந்ததே இப்படி அலறிட்டு ஓடுறாக்கா. நான் வேற கொஞ்சம் அடிச்சு விட்டுட்டு அப்படி இப்படின்ட்டு அதுல கொஞ்சம் பயந்துட்டான் தான் நினைக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.